நாராயணன் சிவன் கையில தான் இனிமே எல்லாமே இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னதோட போன எபிசோட் முடிச்சிருந்தோம். இன்னைக்கு எபிசோட்ல பார்வதி பதட்டத்தோட நீங்க என்ன சொல்ல வர்றீங்க, மகாதேவரை யார் பரிசிக்க போறாங்க அப்படின்னு கேக்குறாங்க. அந்த நேரம் அங்க பிரம்மதேவரும் வராரு. பிரம்மதேவரை பார்த்ததும் அவரே இங்க வந்தாரு அப்படின்னு ஆச்சரியப்படுற மகாலட்சுமி அவர்கிட்ட கேக்குறாங்க, நீங்க ஏன் கவலையோட இருக்கீங்க? முதல் தடவையா நான் இப்போதான் மும்மூர்த்திகளும் கவலையோட இருக்கிறத பாக்குறேன், வேற ஏதாவது பிரச்சனையான்னு அவங்க கேட்கவும் murugan அந்த இடத்துக்கு வந்து murugan அதுக்கு பதில் சொல்லாரு, பிரச்சனை தான், ஆனா அதுக்கு ஒரு தீர்வு கண்டிப்பா இருக்கும்ல, இந்த முறை யாரால அப்படின்னு நாராயணன் கிட்ட murugan கேட்கவும் அவரு நரகாசுரன் அப்படிங்கிறாரு. ஏதோ ஒரு அசுரனாலதான் இப்ப பிரச்சனை இருக்கும் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்க. இரண்யாட்சனோட மகனான அவன் ரொம்ப வருஷமா தவம் பண்ணிட்டு இருக்கான். அவனோட எண்ணம் ஒன்னே ஒண்ணுதான், ஒரு தனி உலகம் உருவாக்கணும், அங்க எல்லாமே இருக்கும், எல்லாரும் சந்தோஷமா இருப்பாங்க, ஆனா அந்த உலகத்தை தவிர மத்த எல்லா இடங்களும் நரகமாயிடும் அப்படின்னு சொல்ல பிரம்மதேவர் சொல்றாரு, நான் மூணு தடவை போய் அவனுக்கு வரம் கொடுக்கறப்ப புத்திமதி சொல்லிட்டு தான் வந்தேன், இப்ப நாராயணனும் போய் சொல்லிட்டு வந்துட்டாரு, ஆனா அவன் கேட்கிற ஒரே ஒரு வரம் மகாதேவர் நேர்ல வரணும் அப்படிங்கறதான் அப்படின்னு சொல்லவும் உடனே சிவன் சொல்றாரு, நான் போய் அவனை பார்க்க போறேன் அப்படிங்கிறாரு. நாராயணன், நான் உங்களை தடுக்க மாட்டேன், ஏன்னா அவன் வந்து உங்களோட பக்தனாச்சு, இருந்தாலும் அவன் தவறான பாதையில போறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது, அது உங்களுக்கு தெரியும் தானே, அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையாவே போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்ல சிவன், வளர்ச்சியும் மாற்றமும் உங்களுக்கு தெரியாது கிடையாது, இந்த மாதிரி சூழ்நிலை வரும் போது அசுரர்களும் சிறைப்பிடிக்கப்படுறாங்க, தேவர்களும் அதே மாதிரி தான் அப்படின்ட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாரு. மத்த எல்லாரோட முகத்திலையும் அதிர்ச்சி தெரியுது. அடுத்த காட்சியில சிவன் நரகாசுரனுக்கு காட்சி கொடுக்கிறாரு. அவனும் காலில் விழுந்து கும்பிட்டு, நீங்க கண்டிப்பா வருவீங்க அப்படின்னு எனக்கு நல்லா தெரியும், இதனால என்னோட தவமும் பளிச்சிருச்சு அப்படின்னு ரொம்ப உருகி சொல்லிட்டு இருக்கான். அடுத்த காட்சியில திரும்ப கைலாயத்தை காமிக்கிறாங்க. இங்க நாராயணன் ரொம்ப பதட்டமா இருக்காரு. அதை கவனிச்ச பார்வதி அவர்கிட்ட வந்து, கவலைப்படாதீங்க, சிவன் எல்லாத்தையும் பாத்துக்குவாரு, ஆனா காலம்தான் நம்ம தவறுகள் மூலமா நிறைய பாடங்கள் கத்துக் கொடுக்குது, கடந்த காலத்துல நிறைய தவறுகள் நடந்துருச்சு, அதனால இப்போ ரொம்ப ஜாக்கிரதையா தான் செய்வாரு அப்படின்னு அந்த அம்மா நம்பிக்கையோட சொல்றாங்க. ஆனா நாராயணன் ரொம்ப வருத்தத்தோட, தவறு என்ன அப்படிங்கறத காலம்தான் முடிவு செய்யும், ஆனா நான் சொன்ன மாதிரி நான் போய் வரம் கொடுத்தேன் அப்படின்னா அப்புறம் பரீட்சையும் கடினமாயிரும் அப்படின்னு சொல்ல அடுத்த காட்சியில நரகாசுரன் என்னோட தவங்கிற பரீட்சை வெற்றி அடைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான் சிவன் கிட்ட. சிவன் உடனே ரொம்ப ஜாக்கிரதையாவே பேசுறாரு. உனக்கு வரம் கொடுக்கறதுக்கு முன்னாடி பிரம்மா வந்தாரு, நாராயணன் வந்தாரு, அவங்க கிட்ட எல்லார்கிட்டயும் வரம் வாங்காம என்ன பார்க்கணும்னு எதுக்கு சொன்ன, என்கிட்ட மட்டும் கேட்கக்கூடிய வரம் அப்படி என்னதான் இருக்கு, அதுக்கான காரணத்தை முதல்ல சொல்லு அப்படிங்கிறாரு. அதுக்கு நரகாசுரனும் அவங்கள அவமானப்படுத்தணுங்கிற எண்ணம்லாம் எனக்கு கிடையாது, அவங்க கிட்ட வரம் வாங்கினேன்னா அது என்னோட தவத்தை அவமதிக்கிற மாதிரி ஆயிரும், மத்தபடி நான் உங்களோட பக்தன் இல்லையா, நேசம் வந்து ஒருத்தர்கிட்ட மட்டும்தான் இருக்க முடியும், என்னோட நேசம் உங்ககிட்ட மட்டும்தான் அப்படின்னு சொல்ல, நீ சொன்ன பதில் எனக்கு திருப்தியா இருந்தது, அதனால உனக்கு என்ன வரம் வேணும்னு கேளு அப்படின்னு சொல்ல, பெருசா ஒன்னும் வரம் கேட்க போறதில்ல, உங்களால கொடுக்க முடியிற வரமாவே கேட்கிறேன், அசுரர்களா எனக்கு அழி வரக்கூடாது, என்னோட உலகத்துக்குள்ள யாரும் வரக்கூடாது, மும்மூர்த்திகளும் சரி காளியும் சரி என்னை தாக்கக்கூடாது அப்படின்னு அவனோட வரத்தை பட்டியல் போட்டுக்கிட்டே போக கைலாயத்துல இதை பதட்டத்தோட பாத்துட்டு இருக்காங்க. லட்சுமி கேக்குறாங்க, இத்தனை வருஷம் அவன் தவத்துல இருந்தும் கூட நீங்க காளியா உருமாறினது அவனுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சரியா கேக்குறாங்க. இதை காளி யோசிக்க ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. அங்க சிவன் அதை யோசிச்சிருப்பார் போல இருக்கு, அவனை வித்தியாசமா பாக்குறாரு. உடனே நீங்க என்ன நினைக்கிறீங்க எனக்கு புரியுது, இத்தனை வருஷம் நான் தவத்துல இருந்தேன், மகாகாளி உருவானது எனக்கு எப்படி தெரியாம போகும், அவங்க வந்து உங்களோட மனைவி, நான் உங்களையும் நினைச்சிட்டு இருக்கனால எனக்கு தெரிஞ்சுது, சும்பன் நிசும்பன் ரக்தபீஜன் மாதிரி எல்லாம் நான் ஆக விரும்பல, அதனால நான் கேட்ட வரத்தை தர முடியுமா அப்படின்னு ரொம்ப பணிவா கேட்கவும் அவரும் கொடுத்துறாரு. வரத்தை கொடுத்துட்டு அவரும் கிளம்ப போறாரு. அதுக்கு அவன் அவரை தடுத்து நிறுத்திட்டு, இத்தனை வருஷம் தவம் இருந்திருக்கேன் உங்களுக்காக, நீங்க உடனே கிளம்பிடாதீங்க, நான் இப்ப நடந்த எல்லா நிகழ்வுகளையும் மனசுல எப்பவும் வச்சிருக்கணும்னு நினைக்கிறேன். என் குழந்தைகளுக்கும் நான் சொல்லுவேன், மகாதேவரே என்னை தேடி வரவழைச்சிருக்கேன், வரமும் வாங்கினேன் அப்படின்னு சொல்லி. ஆனா எனக்கு முன்னாடி வந்தீங்க இல்லையா, இதுவே எனக்கு வந்து சாகா வர மாதிரி தான். ஆனா என்னோட பையன் என்ன தப்பு பண்ணான், எனக்கு மட்டும் சாகா வரம் இருந்து என் பையனுக்கு எதாவது ஆச்சுன்னா நான் எப்படி அதை சந்தோஷமா ஏத்துக்க முடியும், அவனும் இல்ல என் கூட உயிரோட இருக்கணும் அப்படின்னு சுத்தி வளைக்க உனக்கு என்னதான் வர வேணும் கேளு அப்படிங்கிறாரு. இதோட இந்த எபிசோட் முடிஞ்சது. அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் பிரஸ் பண்ணுங்க. Thank you.